Navaratri உற்சவத்தில் இன்றைக்கி 9வது நாள் சரஸ்வதி பூஜைன்னு நாம் சொல்லுவோம். இந்த Navaratri 9 நாளும் ஆரம்பத்திலே சொன்னோம், 3 குணத்தோடு தயார் இருக்கா அப்படின்னு. முதல்ல தமோ குணம், அடுத்தது ரஜோகுணம், அடுத்தது சத்துவகுணத்தோடு தயார் இருக்கிறதாக நம்ம சொன்னோம். இந்த கடைசி 3 நாட்கள் தாயார் சரஸ்வதியாக எழுந்தருளி இருக்கிறார். இந்த சரஸ்வதி என்பவள் ஞானத்தினுடைய ஒரு பிரதிபலிக்கக்கூடியவள், பிரம்மாவுடைய பத்தினி, ஞானப்பிரதமாக இருக்கக்கூடியவள். இந்த ஞானத்தை போதிப்பவள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு ஆச்சாரனாக இருந்து கொண்டு சிஷ்யனுக்கு போதிப்பது என்பது ஞானத்தை குறிக்கிறது. அதனாலே தான் கடைசி 3 நாட்கள் மட்டும் தாயார் அமர்ந்த திருக்கோலத்தில் எழுந்தருளி இருந்து நமக்கு ஒரு குருவாக அமர்ந்து கொண்டு ஞானத்தை போதிக்கிறாள். நீங்கள் ஸ்ரீரங்கத்திலே பார்த்தீர்கள் என்றால் கடைசி 3 நாட்கள் தாயார் வந்து தோழிக்கினியோடு எழுந்தருளி இருப்பாள். என்ன அப்படின்னா, 7வது திருநாள் சரணாகதியை உபதேசித்து, 8ஆம் திருநாள் சரணாகதி உபதேசிப்பது என்பது தன் திருவடியை காண்பித்து ஜனங்களை சரணாகதிக்கு ஈடுபடுத்துவது. 8ஆம் திருநாளான இன்று ஞானத்தை உபதேசித்து இந்த விரதத்தை முடிக்குமாறு இந்த உற்சவம் அமைகிறது. தேவி மகாத்மியம் என்ற ஒரு புராணத்திலே மனிதனாலே கொல்லப்படக்கூடாது என்று வரத்தை வாங்கிய அந்த மகிஷாசுரனை 8 நாட்கள் விரதம் இருந்து 9 நாட்கள் விரதம் இருந்து தாயார் அவனை வதம் செய்கிறார் என்று ஒரு கதையும் ஒன்று உண்டு. இது எப்படி இருந்தாலும் லோகக்ஷேமத்திற்காக தாயார் 9 நாட்கள் விரதம் இருந்து தன்னை 3 குணமாகவும் தாயார் பாவிக்கிறார். இதை பற்றி அழகாக ஒரு மார்க்கண்டேய புராணம் என்றும் லக்ஷ்மி தந்திர புராணம் ஒரு ஆகமத்திலும் சொல்லப்படுகிறது. சர்வதேச சரீரேபியோ ஆவிர்பூத அமித பிரபகா விகுணாசா மகாலட்சுமி மகிஷாசுர மர்தினிஹி என்று தாயாரை தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் அதிபதியாக இருந்து இந்த லோகக்ஷேமத்திற்காக இந்த மகிஷாசுரனை தான் வதம் செய்து மகிஷாசுர மர்தினி என்று தன்னை தாயார் விவரிக்கிறாள். அதுபோக தான் 16 பேர்களோடு தான் இருக்கிறேன் என்று நாரதருக்கு உபதேசம் செய்கிறார். மகாலட்சுமி, மகிஷாசுர மர்தினி, யோகநித்ரா, மகாகாளி, கௌஷிகி, நாராயணி, சுனந்த வித்யாவாசி, ரக்தகந்தா, ஷாதாகி, சகலேஸ்வரி, துர்காதேவி, பீமாதேவி, பிரமரி என்ற பெயரோடு தாயார் தன்னுடைய ஆவிர்பாவங்களை எல்லாம் தான் இங்கே நாரதருக்கு உபதேசம் செய்கிறாள்.
ஏன் இதை செய்ய வேண்டும் என்றால், இந்த 9 நாட்களிலே சத்ரு சம்ஹாரமாக மக்களுடைய அக்ஞானத்தையும் போக்கி, இந்த மகிஷாசுரமர்தனன் என்ற கூடிய இந்த ராட்சசனையும் போக்கி நமக்கு மோட்சத்திற்கான உபாயத்தை தாயார் கொடுக்கிறாள் என்பதை காண்பிக்கும் வண்ணமாக இந்த 9 நாள் உற்சவமானது நடக்கிறது. இன்று பிரசித்தமாக தான் சரஸ்வதி ஞானமாக இருந்து கொண்டு ஞானத்தை உபதேசித்து இன்றைக்கு அனைத்து ஜனங்களுக்கும் மோட்சத்தை அருளுப்பதாக இந்த உற்சவமானது நிறைவேறுகிறது. இன்றைக்கு தாயார் சாயங்காலம் 5 மணிக்கு புறப்பட்டு முன்னே இருக்கக்கூடிய இந்த Navaratri மண்டபத்தில் எழுந்தருளியிருப்பார். திருமஞ்சனம் நடைபெறும். அவபிரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த உற்சவத்தை முடிக்கும் வண்ணமாக திருமஞ்சனம் நடைபெறும். பிறகு பெருமாளிடத்துலேருந்து பெரிய விரதம் இருந்தால் ஒரு பெரிய காரியம் பண்ணால் ஒரு மரியாதை பண்ணணும் இல்லையா? இந்த லோகத்துக்கே க்ஷேமம் உண்டாக்கக்கூடியதான இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதாலே பெருமாளிடத்திலிருந்து சாதரா மரியாதைன்னு சொல்லக்கூடிய பெருமாளிடத்திலேருந்து சாதரா மரியாதை, அதாவது ஒரு பெருமாள் வஸ்திரம் தாயாருக்கு சேவிக்கப்படும். ராத்திரி பார்த்தேன்னா திருமஞ்சனம் முடிஞ்ச உடனே பெருமாளுக்கு நடை சாட்டுவதற்கு முன்னாடி இங்கே பெருமாளிடத்துலேருந்து அலங்காரமாக மூலதாளத்தோடு இங்கே தாயாருக்கு சாதனா மரியாதை ஏற்பட்டு, பிறகு தாயார் மூலஸ்தானத்துக்கு எழுந்தருளி ரக்ஷாபந்தனம் விசர்ஜனம் செய்யப்பட்டு, முதல் திருநாளன்று ரக்ஷாபந்தனம் செய்யப்பட்ட எல்லா பெரும தாயாருக்கும் ரக்ஷா விசர்ஜனம் செய்யப்படும். குதிரைக்கு முதல் நாள் ரக்ஷாபந்தனம் செய்யப்பட்டு அந்த குதிரைக்கும் விசர்ஜனம் செய்யப்படும். இப்படி இன்றைக்கு ஞானத்தை உபதேசித்த தாயாருக்கு பெருமாளிடத்திலிருந்து வஸ்திர மரியாதை, நமக்கு ஞானத்தை போதித்த தாயாரோட விரத அனுஷ்டானம், இந்த 9 நாளும் யாரெல்லாம் குங்குமத்தாலும் ஒரு மஞ்சளாலும் தாயாருக்கு சூர்ணத்தினாலும் யார் யாரெல்லாம் தாயாருக்கு இந்த 9 நாளும் ஆராதனை செய்தார்களோ அவர்களுக்கு சர்வமங்கள மாங்கல்யா திஷ்டா திஷ்ட பலப்பிரதான்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான தனம், தானியம், பசும், பகுபுத்திர லாபம், சந்தானம் இவை அனைத்தும் தாயாரிடத்திலிருந்து திஷ்டமானதும் அதிர்ஷ்டமானதாகவும் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் நடைபெறும் என்று இந்த 9 நாள் தாயார் நமக்கு அனுகிரகம் பரிபூர்ணமாக அனுகிரகம் செய்கிறாள். எனவே இன்றைக்கு தாயாரை சரஸ்வதியாகவே தியானித்து தாயார் நமக்கு ஞானத்தை போதிக்கிறாள் என்று நாம் தெரிந்து கொண்டு இன்றைக்கு தாயாரை நாம் வழிபட வேண்டும் என்பது இந்த 9 நாளும் நமக்கு தாயார் இருக்கக்கூடிய பரமானுகிரகத்தை நாம் எவ்வளவு காலம் சொன்னாலும் அதற்கு ஈடில்லை. எனவே எல்லாரும் இன்றைக்கு வந்து தாயாரை கண்டிப்பாக வழிபட வேண்டும் என்பது இந்த 9 நாளுடைய தாத்பரியம்.